ரிஷபராசி சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது சூரியன் இல்லைங்க, என்னைக்குமே முழுமையா பிரகாசிக்கிறதுக்கு. அது ஒரு நிலா மாதிரி, வளர்பரியும் இருக்கும், தேய்பிரியும் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒரு நாள் மறைந்து போகும். அதை உணர்ந்து செயல்படுங்க. ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து இருக்க போறதில்ல. ஆனா இருக்கக்கூடிய நாட்கள்ல நம்ம எப்படி வாழணும், எந்தெந்த விஷயங்களுக்கு துணை போகணுங்கிறத உணர்ந்து வாழணும். தெய்வத்துக்கு அடிபணிஞ்சு வாழணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, அட போப்பா, என்ன பண்ணாலும் விதி நம்மள விடாது, விரட்டிக்கிட்டே தான் வரும். கண்டிப்பா விதி என்று எதையுமே நீ விட்டு விடாத, கடவுள்கிட்ட தொடர்ந்து வேண்டும். அந்த விதியும் விளக்கக்கூடிய சக்தி தெய்வத்துக்கு உண்டு. நம்ம வெளியே தேடிக்கிட்டு இருக்கோம், ஆனா நல்ல மனசுதான்ப்பா கடவுள் உங்களுக்குள்ளதான் இருக்கு. நடத்தியதும் நீயே, நடத்த போவதும் நீயே, நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாக இருக்கட்டும் இறைவான்னு சொல்லி கடவுள்கிட்ட உண்மையான பக்தியோட உங்களுடைய வாழ்க்கையை ஒப்படைச்சிருங்க. அப்படி உண்மையும் நம்பிக்கையும் உங்களை ஒரு நாளும் கைவிடாது. எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் சரி, நம்ம தலையில வந்து இவன் கஷ்டப்படணும்னு சொல்லி அந்த பிரம்மன் எழுதி அனுப்பியிருந்தாலும் சரிங்க, நாம அந்த கஷ்டத்தை கடந்து போகிறதுக்கு தெய்வங்கள் துணை வருவாங்க. ஒரு சிலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ஒரு நொடி இந்த கடவுள் என்னை காப்பாத்தலைன்னா என் வாழ்க்கை முடிஞ்சிருக்கும். அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கும். அது நம்ம வாழ்க்கையிலும் நிறைய இடங்கள்ல நடந்திருக்கும். நம்ம எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டது என்னங்க, பிரச்சனையே இல்லாத வாழ்க்கையே கேட்கிறோம். ஆனா கண்டிப்பா அது கடவுள் கொடுக்க மாட்டாங்க. பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியை கேளுங்க, நிச்சயம் அது உங்களுக்கு கொடுப்பார். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கே அப்பதான் வாழ்க்கையின் மீது ஒரு பிடிமானம் இருக்கும். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு தெரியுமா? நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வெற்றியை அடைஞ்சிருக்கேன்னு தெரியுமா? கஷ்டங்கள் வந்தாதான் இன்பத்திற்கே தகுதி. புரியுதுங்களா? சர்வசாதாரணமா எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிட்டா அப்புறம் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வித்தியாசம் தெரியாது, சுகத்திற்கும் துன்பத்திற்கும் வித்தியாசம் தெரியாது. யாருமே உண்மையா இருக்க மாட்டாங்க, யாருக்குமே உழைப்போட அருமை தெரியாது. புரியுதுங்களா? நிறைய விஷயங்களை உங்களுக்குள்ளே கேள்விகளாக வைக்கிறப்போ அதை தெய்வங்கள் கிட்ட பதில தேடுங்க. குறிப்பா தூய்மையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர்களான ரிஷப ராசிக்காரர்களே, நிறைய வாழ்க்கையில கேள்வி வச்சிருக்கீங்க, அது இறைவன் கிட்ட வைங்க, உங்களுக்கு அதற்கான பதிலை கொடுப்பார். நம்ம தேடக்கூடிய அனைத்துமே நமக்குள்ளதான் இருக்கு.
நம்ம அதை தேடக்கூடிய விதத்துல தான் அது செயல்படும். அப்படிதாங்க தெய்வம் இருக்கு, என்னுடைய வாழ்க்கையை சிறப்பா மாத்தி கொடுக்கணும்னு நம்புறீங்களா? கட்டாயம் அது நடக்கும். ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க நம்மளோட வீடியோ பதிவுல நிறைய பேர் பேசுவாங்க, அட இந்த பொண்ணுக்கு என்னப்பா ஜோசியம் தெரிய போகுது, ஒண்ணு அது ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கு, உளறிட்டு இருக்கு, யாரோ எழுதி கொடுக்குறாங்க, யாரோ அது பண்றாங்க. சரி, என்ன வேணா பேசிட்டு போங்க. பட் உங்களுக்கான பலன் உண்மைன்னு நினைக்கிறவங்களுக்காக நான் ஒரு விஷயம் சொல்றேன். ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறத நம்பிக்கையோட தாங்க நான் ஒவ்வொரு நாளும் வீடியோ பதிவை நான் பதிவிட்டுட்டு இருக்கேன். நல்ல விஷயங்களை யார் வேணா சொல்லலாங்க, அதை தான் நானும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஆதரவு தரக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க. உண்மைகள் உரைக்க சொல்லப்படட்டும், உண்மைகளுக்கு என்றும் ஆதரவு கிடைக்கட்டும். சரிங்க, தலைப்பு பார்த்திருப்பீங்க. முப்பது ஆண்டுகளுக்கு பின் வரக்கூடிய திரிகிரக யோகத்தினால சில ராசிக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறப்போகுது. சொல்லப்போனா வாழ்க்கையில உச்சத்தை தொட போறீங்க. இன்னும் ஒரு படி மேல சொன்னா பணமழை கொட்ட போகுதுங்க. இனி எல்லாமே உங்க வாழ்க்கையில சக்சஸ் தான். தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை. அது என்னமா திரிகிரக யோகம் அப்படின்னா என்ன? எதனால அந்த யோகம் உருவாகி இருக்கு? இதெல்லாம் ரிஷபத்திற்கு என்ன பலன் கேக்குறீங்களா? முதல்ல ஜோதிடத்துல அந்த திரிகிரக யோகம்னா என்னங்க? கிரகங்களுடைய பெயர்ச்சியை தான் நம்ம இப்படி சொல்லுவோம். இது வந்து ஒரு அற்புதமான நிகழ்வு. மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில இணையும் போது நிகழக்கூடியதுதான் இது. அது மார்ச் மாதத்துல சூரிய பகவான், சனீஸ்வர பகவான், சுக்கிர பகவான் இவங்க மூன்று பேருமே முப்பது வருஷம் கழிச்சு மீன ராசியில இணையறாங்க. இதுதாங்க ஒரு அற்புதமான வாய்ப்பையும் வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களையும் வழங்க போகுது. இந்த திரிகிரக யோகத்தினால பயனடையக்கூடியவங்க அதிர்ஷ்டத்தை பெற போறாங்க, வெற்றியை பெற போறாங்க, எதையுமே சமாளிக்கக்கூடிய சக்தியை பெற போறாங்க, சமூகத்துல உடைய அந்தஸ்து உயர போகுது. இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒருத்தனுடைய விதியவே மாற்றி அமைக்கக்கூடியதுல முக்கிய பங்கு வகிக்கும். அப்படிதாங்க கிரகங்கள் வந்துட்டு ஒரு ராசில இருந்து இன்னொரு ராசிக்கு நகரும் போது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த பாதிப்புங்கிறது நேர்மறையாவும் இருக்கும், எதிர்மறையாவும் இருக்கும். சொல்லப்போனா ஒவ்வொரு கிரகத்துடையும் பெயர்ச்சியும் வந்துட்டு தனித்துவமான ஆற்றலை கொண்டது. இப்ப சனீஸ்வர பகவான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றாருனாக்கா அதுக்கு ஒரு பலன் உண்டு. குரு பகவான் நகர்ந்தானாக்கா அதுக்கு ஒரு தகுந்த மாதிரி பலன் உண்டு. இப்படி சில அரிதான சந்தர்ப்பங்கள்ல ஒரே ராசியில பல கிரகங்களும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில இணையறது திருகிரக யோகம். இந்த யோகம்ங்கிறது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது. அதாவது வியாழனுக்கு சொந்தமான மீன ராசியில உருவாகுது. அது குருவுடைய ராசி தான் மீன ராசி. இதனால அதாவது நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியதுல இரண்டாவது ராசியாக இருக்கிறவங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. அப்படி என்னமா பலன்களை ரிஷபம் அனுபவிக்க போறாங்க பார்க்கலாமா? கேட்க நல்லாதான் இருக்கு. இந்த திரிகிரக யோகம் வந்து ரிஷப ராசிகளுக்கு பயனுள்ள மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. இந்த சக்தி வாய்ந்த யோகம்ங்கிறது இந்த ராசிக்காரர்களுக்கு வருமானத்தையும் லாப வீட்டுல உருவாகிறதுனால இவருடைய நிதி நிலையில முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த போகுது. அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு இவருடைய தகுதிக்கேற்ற நல்ல வேலையும், ஆல்ரெடி வேலை இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வும் நீங்க எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மத்தவங்க கிட்ட உங்க பணம் சிக்கி இருக்கு இல்லையா, வருமோ வராதோ போராடிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த பணத்தை திரும்பவும் மீட்டெடுக்க போறீங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஆண்களோ பெண்களோ பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் நீங்க எதிர்பாராத லாபத்தை அடைய போறீங்க. எதிர்பார்த்த லாபத்தையும் தாண்டி எதிர்பாராத வகையில லாபம் உண்டு. அதே மாதிரி வெளிநாடு தொடர்பான பயணம் போயிட்டு வர்றதுக்கான யோகம் இருக்கு. இது வந்து வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான சாதகமான நேரம்னே சொல்லலாம். சொல்லப்போனா பழைய முதலீட்டுல இருந்து கூட இப்ப லாபம் பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. அதே நேரத்துல குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளையும் பெற போறீங்க. அவங்களுடைய முயற்சிக்கு அவருடைய ஆரோக்கியம் உறுதுணையாக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த யோகத்தின் காரணமா ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில பல நேர்மறையான பலன்களை பெற போறீங்க. அதாவது நல்ல விஷயங்கள். உங்களுடைய வாழ்க்கையில நிலவிட்டு வந்த பல்வேறு பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல முடிவுக்கு வரப்போகுது. யோகமான நேரம். தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி தொழிலையும் சரி வெற்றி பெற போறீங்க. செழிப்பு உண்டாக போகுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த யோகத்தினால போட்டித் தேர்வுகளை கூட வெற்றி பெறுவீங்க. அரசாங்க கனவெல்லாம் இப்போ வந்துட்டு நனவாக போகுது. சிறந்த முடிவுகளை அடைவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. சொல்லப்போனா மாணவர்களுக்கெல்லாம் விரும்பிய பள்ளி மற்றும் நிறுவனத்துல சேர்க்கை கிடைக்கும். நீண்ட காலமா ஒரே நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா? புதிய நிறுவனத்துல பொறுப்புகளோட நல்ல வேலை கிடைக்கும். இந்த காலகட்டத்துல நிலுவையில் இருக்க உங்களுடைய அனைத்து வேலையுமே வெற்றிகரமா முடிச்சுக்க போறீங்க. மொத்தத்துல இந்த திரிகிரக யோகம்ங்கிறது ரிஷபத்திற்கு வாழ்க்கையே அமோகமா மாத்தி கொடுக்க போகுதுங்க. அடுத்தடுத்து சொன்னா வாழ்க்கையில பல்வேறு துறைகள்ல வெற்றிகள் குவிய போகுது. வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வும் புதிய வேலை வாய்ப்பும் பெற போறீங்க. அலுவலகத்துல உங்களுடைய முயற்சிகள் மற்றும் திறமைகளுக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட ஆதரவு கிடைக்குங்க. உற்சாகமா இருக்க போறீங்க. அதே மாதிரி நிதி ரீதியா நீங்க பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெற போறீங்க. இது உங்களுடைய எதிர்காலத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கும். அதே மாதிரி தனிப்பட்ட முறையிலும் சரிங்க, வணிக நோக்கத்திற்காகவும் தொலைதூர பயணம் போயிட்டு வருவீங்க. இந்த காலகட்டத்தை மட்டும் சரியா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பல லட்சியங்களை இப்ப நிறைவேற்றி கொள்ள முடியுங்க. சொல்லப்போனா இந்த திரிகிரக யோகம்ங்கிறது பல்வேறு நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகுது. இது வந்து ஒரு சுப யோகம்னு சொல்லலாம்.
இந்த வாழ்க்கைக்கே ஆறுதலையும் ஆடம்பர வாழ்க்கையும் தரப்போகுது. சொத்து, வண்டி, வாகனம் வாங்குவீங்க. கூடுதல் சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டம் கூடி வந்திருக்கு. உங்களுடைய குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு இணக்கமா இருக்க போகுது. மேலும் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்டயும் சரி, உறவுக்காரங்கிட்டையும் சரி, மதிப்பு மரியாதை உயர போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட நெருக்கம் அதிகமாகும். உங்களுடைய உணர்வு ரீதியா பலப்படுத்திக்க போறீங்க. சமூகத்துல உங்களுடைய இமேஜ் அப்படிங்கிறது மேம்பட போகுது. இதன் விளைவா மரியாதை மற்றும் அங்கீகாரம் கிடைக்கும். மொத்தத்துல இந்த யோகம் வந்து உங்க வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கே கொண்டு போகுதுங்க. இது மட்டும் இல்லாம ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை அளிக்க போகுது. இந்த அரிய கிரக நிலை உடைய ராசியில ஒரு சக்தி வாய்ந்த கிரக நிலைன்னே சொல்லலாம். தன்னம்பிக்கை அதிகமாகுது. உங்க வாழ்க்கையை தடைகளை தாண்டி வெற்றி அடைய வைக்குது. வியாபாரிகளுக்கு இந்த யோகம் வந்து புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய ஒப்பந்தங்களை பெற போறீங்க. இதுவே தொழில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா, இல்ல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா முன்னேற்றத்தை அடைய போறீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சரி, திருமணம் ஆனவர்களா இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய உறவுகள்ல அமைதியும் மகிழ்ச்சியும் அனுபவிக்க போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு உங்களுக்கு பொருத்தமான ஒரு நல்ல வரனை சந்திக்க போறீங்க. சந்திப்பு அப்படிங்கிறது உங்களை வந்து திருமண பந்தத்துக்குள்ள கொண்டு போகும். சொல்லப்போனா சாதகமான காலகட்டத்துல இருக்கீங்க. வாழ்க்கையுடைய அனைத்து துறைகளையுமே முன்னேற்றத்தையும் செழிப்பையும் அடைய போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்குமே தயக்கமோ பயமோ இருக்காது. சிறப்பா செயல்பட போறீங்க. அதே மாதிரி குடும்பத்தோட புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய சாதுரியமான செயல்பாடுகளாலையும் எல்லா வகையிலுமே லாபத்தை பார்க்க போறீங்க. ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகுதுங்க. தொழில் ரீதியாவும் சரி, வியாபார ரீதியாவும் சரி, நீ எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். அரசாங்கத்தின் மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே தங்கு தடை இல்லாம நடக்குங்க. இதே உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகுங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இது வந்து ரிஷப ராசிகளுக்கு இந்த திரிகிரக யோகம்ங்கிறது எந்த அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுத்துருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப விரிவா நட்சத்திர பலன்களை சேர்த்து பார்த்துடலாங்க. கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். பண வரவுல ஏற்றமான காலகட்டம். எதையுமே சமாளித்து விடக்கூடிய சக்தி கிடைக்குதுங்க. ஆடம்பர செலவு பண்ணுவீங்க. புதுசா வீடு வாங்குறது, மனை வாங்குறது, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்க பெறுவீங்க. திருப்தியான மன வாழ்க்கையும் சந்தான பாக்கியம் கிட்டுங்க. அது குழந்தை பாக்கியம் கிட்டும். அடுத்து ரோகிணி நட்சத்திரம். உடைய திறமைகளை வெளிப்படுத்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. உடைய செயல்பாடுகள் வந்து தடைகள் விலகுது. உங்க உழைப்பிற்கான பாராட்டுகளை பெறுவீங்க. நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து போனவங்க கூட திரும்ப குடும்பத்தோட சந்தோஷமா நேரம் கழிக்கூடிய அளவுக்கு யோகம். அலைச்சல்கள் இருந்தாலும் அங்கீகாரம் உண்டு. உழைப்புக்கான உயர்வு உண்டு. அடுத்து மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். மேல் அதிகாரம் கிட்ட ஆதரவு உண்டுங்க, அங்கீகாரம் உண்டு. உடல் பாதிப்புகள் விலகுது. சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. உங்களுக்கு வர வேண்டிய நிலுவை தொகை, உடனடியா வந்து சேரும். நிதி ரீதியா பொருளாதார ரீதியா உயர்வை பார்க்க போறீங்க. குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. ஒரு சிலர்லாம் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களும் ரிஷபராசிகளுக்கு யோகம் தாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து கரும்பு சாறால அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால அர்ச்சனை செய்ய பணத்தட்டுப்பாடு நீங்கும், குழப்பங்கள் விலகும், நீடித்த சந்தோஷம் கிடைக்குங்க. ரெண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜைகள் செய்து மஞ்சள், குங்குமம் மற்றும் மாங்கல்யம் இந்த மூன்று பொருட்களையும் சுமங்கலிகளுக்கு ஒரு ஐந்து பேருக்கு தானம் கொடுக்க நிலைத்த செல்வம் கிடைக்கும், நீடித்த புகழ் கிடைக்கும், எல்லாமே நல்லதாவே நடக்குங்க. அதே மாதிரி இந்த திரிகிரக யோகம்ங்கிறது இன்னும் பலப்படணும், ரிஷபராசிகளுக்கு இன்னும் யோகம் வரணும், அந்த யோகம் வந்து உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம்ங்க வழிபாடும். சூரிய பகவான், சனீஸ்வர பகவான், சுக்கிர பகவான் இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையினால்தான் இந்த யோகமே உங்களுக்கு உருவாகி இருக்கு. அப்ப சுக்கிர பகவானுடைய யோகத்தை இன்னும் அதிகப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே சுக்கிர பகவானை வணங்கி வீட்டுல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மனசார வேண்டிக்கோங்க. கஷ்டங்களும் துக்கங்களும் காணாமல் போகும், கவலைகள் எல்லாமே பறந்து போகும், பொன்னும் பொருளும் சேரும், பணம் பல வழிகள்ல உங்களை வந்து சேரும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு நினைச்சா, அதாவது குருவுடைய அருள் இருந்தாதான் திருவருள் பெற முடியும், அதாவது இறை அருள் பெற முடியும். அந்த மாதிரி தாங்க சுக்கிர பகவானுடைய அருளை பெறுவதும் மிக மிக அவசியம். ஏன்னா திருமண யோகத்துக்கும் சரி, வீடு கட்டுறதுக்கு, மனை வாங்குறதுக்கு, சொத்துக்களை பெறுவதற்கு, சந்தான பாக்கியம்னு சொல்லக்கூடிய குழந்தை செல்வதற்கும், பொருளாதார பிரச்சனைகள் இல்லாம போகிறதுக்கும், கடன் தொல்லை இல்லாம போகிறதுக்கும், வாழ்க்கையை வளமா வாழ்றதுக்கும் சுக்கிர பகவானுடைய அருளை பெற வேண்டும். அப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர பகவானுக்கு வழிபாடு வைங்க. அடுத்ததான் சூரிய பகவானுடைய வழிபாடு. இவரை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களுடைய முதல்வன். ஒருத்தனுடைய வாழ்க்கையில பணம், பதவி, பெயர், புகழ், அதிகாரம், அரசு அந்தஸ்து இந்த மாதிரியான யோகங்களை நீங்க பெறணும்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் விரதம் இருந்து சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்யணும். இந்த சூரிய பகவானுடைய அருள் இருந்துச்சுன்னா எதிரிகளை வெல்லக்கூடிய பலமும் கிடைக்கும். புரியுதுங்களா? சோ இவர் எப்படிங்க வழிபாடு செய்யணும்? காலையில எழுந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்துல நீராடி பூஜைகள் செய்து, சரிங்களா, ஒரு தட்டுல கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், ஏதாவது ஒரு பழம், இதை வந்து எடுத்துக்கோங்க. விளக்கேற்றி அதை வந்து சூரிய பகவான் உதிக்கக்கூடிய திசை நோக்கி வச்சு ஒரு சின்ன சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அது வந்து சூரிய பகவானை நோக்கி அவரை வழிபாடு செஞ்சுக்கிட்டு அந்த அர்ச்சனை தட்டுல தீர்த்தம் போல தெளிக்கணும். அந்த பூஜை முடிஞ்சதுமே நீங்க சாப்பிட வேண்டிய ஏதாவது ஒரு இனிப்பு வகை இருக்கணும். குறிப்பா வெல்லம் சேர்த்து சாப்பிடுறது உத்தமம். அதுக்கு பின்னாடி மாலை நேரம் வரைக்கும் எதுவுமே சாப்பிடக்கூடாது. தண்ணீர், பால் எடுத்துக்கலாங்க. அதாவது காலை முதல் மாலை வரைக்கும் சாப்பிடாம விரதம் வந்துட்டு மாலையில சூரிய பகவான் அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிடணும். ஒருவேளை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பா சாப்பிட முடியல அப்படின்னா அன்னைக்கு நாள் முழுக்கவே சாப்பிடக்கூடாதுங்க. அடுத்த நாள் காலையில சூரிய உதயத்துக்கு பின்னாடி தான் சாப்பிடணும். இப்படி விரதம் இருக்கீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் நீடிக்கும், கொடிய நோய்கள் கூட எதுவுமே உங்களை அண்டாது. முகத்துல வசீகரம் இருக்கும். சமூகத்துல மத்தவங்க மதிக்கூடிய நிலையில உங்களுக்கு உயர்வு இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். துஷ்ட சக்திகளோ செய்வினை மாந்திரிகமோ எதுவுமே வேலை செய்யாது. ஏன்னா அந்த அளவுக்கு சூரிய பகவானுடைய விரதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பாதுகாப்பு அரணை கொடுக்கும். அதாவது உங்களை எதிர்க்கிறவங்க அந்த அரசனாவே இருந்தாலும் சரிங்க, ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்து யார் ஒருத்தவங்க சூரிய பகவானை வழிபாடு செய்றீங்களோ அந்த எதிரிகள் வீழ்ந்து போவாங்க. அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்ததுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானுக்கு விரதம் இருக்கிறது. சோ தவறாம இந்த வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சூரிய பகவான் அருளிடுவார். அடுத்த சனீஸ்வர பகவான், இவர் எப்படி வழிபாடு செய்யணும்? ஒவ்வொரு சனிக்கிழமை உங்களால முடிஞ்சதுன்னா விரதம் இருங்க. முடியாத பட்சத்துல பால் தண்ணீர் தாங்க, அதை அருந்திட்டு நவகிரகங்களை வீற்றக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி எள்ளெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி இல்லாத ஏழை எளிய இல்ல ஊனமுற்றவங்களுக்கு, வாழ்வாதாரமே கேள்விக்குறியா இருக்கிறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச பண உதவியோ பொருள் உதவியோ இல்ல சாப்பாடோ வாங்கி கொடுத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய கருணை பார்வை கிடைக்கும். புரியுதுங்களா? சோ இந்த மூன்று கிரகங்களுடைய வழிபாடும் உங்களுக்கு இன்னும் யோகமான பலன்களை அள்ளி கொடுக்குங்கிறத தெளிவா சொல்லிடுறாங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. எல்லா விதங்களிலுமே தெளிவா இருங்க. தெளிவான சிந்தனையோட ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகினால் வெற்றி நிச்சயம். இது கடவுளோட சத்தியங்க. வாழ்த்துக்கள். பலன் பார்த்து உன்னை வணங்கவில்லை சிவனே, உன்னை பார்த்த கணமே மகிழ்ச்சியில் ஆடுது என் மனமே. சிவசிவ பெருமானே. ஓம் நமக் சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. எல்லாம் சிவமயம்.